ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு குழம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு பருப்பு, அதை வந்து வாட்டர் விட்டு ஊற வச்சுக்கோங்க. ஓகே, 10 மினிட்ஸ் ஊறட்டும் அது. அப்புறமா வாட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பருப்பை குக்கரில் எடுத்துக்கோங்க. ஓகேயா? அதில் ஒரு டொமேட்டோவும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு கப்பு பருப்பு நம்ம அதை எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப்பு வாட்டர் குக்கரில் விட்டுக்கோங்க. விட்டு 3 விசில் வர்றது வரைக்கும் அதில் குக்கர் பருப்பு வெந்துடும். சரியாக கரெக்டாக 3 விசில் வரைக்கும் இருக்கட்டும். அப்புறமா பருப்பு வெந்துடும். அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கோகனட், ஜீரகம், க்ரீன் சில்லி எடுத்துக்கோங்க. க்ரீன் சில்லினா கொஞ்சம் மணமாக இருக்கும். க்ரீன் சில்லி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாட்டர் விட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு பேனில் கோகனட் ஆயில் எடுங்க. கோகனட் ஆயில் ரொம்ப நல்லாயிருக்கும். மஸ்டர்ட், கறி லீஃப் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு ரெட் சில்லி எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம குக்கரில் வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த பருப்பை வேக வச்ச பருப்பை வந்து எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூள் கட்டாயம் போடணும். மஞ்சள் தூள், பெருங்காயம் இது கட்டாயம் போடணும். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம்ல கோகோனட் எல்லாம், அதை அதில் விட்டுக்கோங்க. தேவைக்கு சால்ட்டு, காரம் இதெல்லாத்தையும் பார்த்து ரெட் சில்லி, க்ரீன் சில்லி என்ன வேணுமோ போட்டுக்கோங்க. ஓகேயா? ஓகே, கொதிக்குது பாருங்கள். நாகர்கோவில் ஸ்பெஷல் பருப்பு குழம்பு ரெடி. ஓகேயா? பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.